எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு திருவிளையாடற்புராணத்தில் 27வது படலம் அங்கம் வெட்டின படலம் என்ன கதை என்று பார்க்கலாம். குலோத்துங்க பாண்டியன் செங்கோலோச்சு நாளிலே வேறு தேசத்தில் உள்ள முதிர்ந்த வயசுடையான் ஒருவன் மதுரையில் வந்திருந்து வாழ்வித்தை பயிற்றுவித்து சீவனம் செய்தான். என்ன சொல்லுதுண்டா, குலோத்துங்க அரசன் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற காலத்துல இன்னொரு நாட்டில இன்னொரு தேசத்துல இருந்து வயது போன ஒரு ஆள் மதுரைக்கு வந்து மதுரையில வந்திருந்து வாழ்வித்த சொல்லி கொடுத்து மற்றவர்களுக்கு அதிலே அவர் சீவிச்சு கொண்டு வாரார். அவன் என்றது அந்த வாழ்வித்த சொல்லி கொடுக்குற அவன் நாடொரும் சோமசுந்தர கடவுளை அடைந்து அன்போடு வழிபடும் நியமம் பூண்டான். அப்ப ஒவ்வொரு நாளும் அவர் சோமசுந்தர கடவுளை போய் வழிபடுகிறவர். அவனை வழிபட்டு வாழ்வித்தை கற்கும் மாணாக்கர்களுள்ளே உய்வகை அறியா பாவியாகிய சித்தன் என்பவன் ஒருவன் உளன். அப்ப அவர் வாழ்வித்த சொல்லி கொடுக்கிற மாணவர்கள்ல சித்தன் என்பவன் ஒருவன் இருக்கிறான். அவன் ஊழ்வினையால் அவ்வித்தையை நிரம்ப கற்றுக்கொண்டான். அப்ப அவன் ஊழ்வினையாலே அவன் நிறைய வித்தைகள் எல்லாத்தையும் கற்றுக்கொண்டான். அதனால் அவன் செருக்கடைந்து தன் ஆசிரியனுமா அதனால் அவன் செருக்கடைந்து தன் ஆசிரியனுக்கு மாறாய் தானும் ஒரு வித்தியாகூடம் சமைத்து அதில் அநேகருக்கு வாழ்வித்தை பயிற்றி தன் ஆசிரியனும் அதிகமாகிய ஊதியத்தை பெறுவான் ஆயினான். அப்ப இந்த சித்தன் என்பவன் என்ன செய்கிறார், அந்த நிறைய பயிற்சி பெற்றுட்டார். அவர் நிறைய அறிஞ்சு கொண்டார், வில்வித்தை நிறைய கற்றுக்கொண்டதால. எதனால? ஊழ்வினியால. அப்ப அவருக்கு அங்க கர்வம் செருக்கு வந்து விட்டது. அதனால அவருடைய ஆசிரியனுக்கு மாறாக எதிராக தானும் ஒரு வித்தியா சாலை அமைத்து வித்தியா கூடம் அமைத்து அங்க மற்றவர்களுக்கு வாழ்வித்த சொல்லி கொடுத்து கொண்டு வார தன் ஆசிரியனும் அதிகமான ஊதியத்தையும் பெறுகிறார் குருவிலம்பிட. இவருடைய வாழ்வித்தையின் ஊதியத்தையும் தான் ஒருவனே ஒருங்கு பெற விரும்பி அவ்விருத்தனை ஊரினின்றும் ஓட்டக் கருத்தி அவனிடத்தே கற்கும் மாணாக்கர்களை தன்னிடத்தே வரும்படி மனந்திரித்து நாடொறும் அவனுக்கு இடையூறு செய்வானாயினான். அப்ப ஊதியமும் அதிகமா பெறார். அவருக்கு கிடைக்கிற ஊதியம் எல்லாத்தையும் தானே முழுவதுமாக பெற வேணும் என்று நினைச்சு முழு பணமும் தனக்கு பெற வேணும் என்று அந்த வயது போன விருத்தனண்டா வயது போனவரை அந்த ஊரை விட்டு வெளியிலே போக கருதுறார். போக வேணும் என்று நினைச்சு எல்லா மாணாக்கரையும் தன்னிடம் வரும்படி சொல்லி அவர்களுக்கு இந்த இவருக்கும் இந்த வயசு போனவருக்கும் ஒவ்வொரு நாளும் இடையூறையும் செய்து கொண்டு வார. தன் ஆசிரியன் இல்லாத பொழுது அவனுடைய மனைவியிடத்தே போய் இடமுண்டோ இடமுண்டோ என்று அடுத்தடுத்து அஞ்சாது எப்பொழுதும் கேட்க கேட்க அவள் சும்மா இருந்தாள். அப்ப இந்த வயசு போன வாழ்வித்த ஆசிரியரை வெளியில அந்த ஊரை விட்டு கலைக்கோணுமென்றதுக்காக அவருக்கும் இடையூறு செய்து அவற்ற மனைவியையும் போய் இப்படியெல்லாம் கேட்கிறார் ஒவ்வொரு நாளும் வீட்டை போய். ஆனா அவ எதுவுமே பேசாம சும்மா இருக்கிறார். பின்னொரு நாட்போய் அவள் கையை பிடித்தெழுப்ப அவள் அவனை தள்ளிவிட்டு உள்ளே போய் கதவை பூட்டிக் கொண்டு தன் கற்பை பாதுகாத்தாள். சித்தன் காமத்தே வெதும்ப போயினான். அப்ப இப்படி போய் ஒவ்வொரு நாளும் கேட்டுட்டு இன்னொரு நாள் வந்து அவன் கையை பிடிச்சே இதென்ன தொடங்க அவரை தள்ளி விட்டுட்டு உள்ளுக்க கதவை பூட்டி போட்டு இருக்கிறாள். கற்பினிற் சிறந்த அப்பெண்ணானவள் பாவிகள் எல்லாருள்ளும் பெரும் கொடும் பாவியாகிய சித்தன் செய்த இத்தொழிலை தன் கணவனுக்கு வெளிப்படுத்தாது உள்ளத்தடக்கிக் கொண்டு உயிருக்குயிராகிய சோமசுந்தர கடவுளை நினைந்து நொந்தாள். அப்ப அவ கற்பில சிறந்தவ, இந்த பாவிகளிலெல்லாம் கொடும் பாவியாகிய இந்த சித்தனை அவற்ற சீடன் தான் இவர். அப்ப கணவனுக்கும் இவர் இப்படி செய்தன்று சொல்லாமல் ஏனென்றா பிரச்சனை வந்துடுமென்று தனக்குள்ளேயே கடவுளை நினைச்சு சோமசுந்தர கடவுளை நினைச்சு மனம் வெதும்புறா. சோமசுந்தர கடவுள் வாழ்வித்தை பயிற்றும் ஆசிரியனைப் போல் வேடம் கொண்டு சித்தனிடத்தே போய், சித்தா, காளியாகிய நீயும் மிகுந்த மூப்படைந்த நாமும் வாட்போர் செய்து நமது வலிமையை அளந்தறிவோம். அப்ப இவ கடவுளை நொந்து வணங்கின உடனே சோமசுந்தர கடவுள் என்ன செய்கிறார், இவர்ட்ட ஹஸ்பண்ட் மாதிரி வாழ்வித்தி ஆசிரியன் மாதிரி வேடம் பூண்டு மாறு வேடத்துல போய் சித்தனிட்ட போய் சொல்றார், நீ காளையா இருக்கிற, நீ இளமையா இருக்கிற, நான் வயசு போயிட்டேன், ரெண்டு பேரும் போர் செய்து நாங்களோட வலிமையை அறிந்து கொள்வோம் என்று இது சிவபெருமான் சோமசுந்தர கடவுள் மாறு வேடத்துல போய் கேட்கிறார் சித்தனிட்ட. பட்டணத்தின் புறத்திலே நாளைக்கு வா, நாமும் வருவோம் என்ற. அப்ப அந்த ஒதுக்குப்புறம் பட்டணத்தின் நகரத்துல இருந்து இன்னொரு ஒதுக்குப்புறத்துல போய் வர சொல்லி இவர் சொல்றார். அதற்கு சித்தன் மகிழ்ந்து நல்லது என்று உடன்பட்டார். அப்ப சித்தனுக்கு சந்தோஷம் தானே, இவர் இளமை அவர் வயசு போனா இவர் அவரை வென்றுடுவார் என்று அவருக்கு சந்தோஷம். ஆனால் இங்க வந்தது சோமசுந்தர கடவுள். வாழ ஆசிரியர் மீளும் சூரியன் அத்தமயனமடைந்தான்.
அப்ப வாளாசிரியர் மீளும் சூரியன் அத்தமயமடைந்தான். மற்ற நாள் செய் நன்றி கொன்றவனாகிய சித்தன். அப்ப இவர் சொல்லி போட்டு போன உடனே சூரியனும் அஸ்தமனம் ஆயிட்டது. அதைத்தான் சொல்லப்படுகிறது. மறுநாள், இது சொன்ன அடுத்த நாள், செய் நன்றி கொன்றவனாகிய சித்தன் வீரமடைந்ததை வழிபட்டு துதித்து கச்சு கட்டி பரிசையும் விடுத்து கொண்டு போய் ஆசிரியர் சொல்லிய போர்க்களத்தை அடைந்தான். அப்ப முதல் நாள் இவர் பின்னேரம் போல சொல்றார், சூரியனும் அஸ்தமனம் அடைஞ்சிட்டது. மறுநாள் இவர் நன்றி மறந்தவர் தானே, யாரு இந்த சித்தன்? ஏனென்றா குரு தானே இவருக்கெல்லாம் சொல்லி கொடுத்தா, அதுக்குத்தான் அங்க நன்றி மறந்த செய் நன்றி கொன்றவனாகிய சித்தன் என்று சொல்லப்படுது. அப்ப இவருக்கு சந்தோஷம். அடுத்த நாள் விடிய எழும்பி எல்லாம் கச்சு கட்டி எப்படி வாள் எல்லாம் அந்த கொண்டு போறது தானே, வேடம் தரிச்சு வாழ்போருக்கு போற ஆயத்தத்தோட பரிசையும் எடுத்துக்கொண்டு அங்க போற. ஆசிரியர் சொல்லிய போர்க்களத்தை அடைந்தான். ஆசிரியர் என்றது சிவபெருமான் சோமசுந்தர கடவுள் அங்க போற. வாளாசிரிய வேடம் கொண்ட சிவபெருமானும், வாளாசிரியர் என்றா வாழ்வேடம் தான் நீங்க செய்ய போயினோம். வாளாசிரிய வேடம் கொண்ட சிவபெருமானும் விபூதி தரித்து கச்சு கட்டி வாளும் பரிசையும் தாங்கிக் கொண்டு சித்தனுக்கு எதிரே வந்தார். அப்ப சிவபெருமானும் விபூதி எல்லாம் தரித்து பூசி வாளும் கொண்டு கச்சு கட்டி கொண்டு பரிசையும் கொண்டு அவரும் சித்தனுக்கு முன்னுக்கு வார. சிவபெருமானும் சித்தனும் எண்ணிலாத சனங்கள் காண 20 நாழிகை எல்லை நின்று வாட்போர் செய்தார்கள். அப்ப சிவபெருமானும் சித்தனும் நிறைய சனங்கள் பார்க்க 20 நாழிகை எல்லை நின்று போர் செய்தார்கள். அந்த அளவு நேரம் போர் செய்திருக்கிறமாறு சிவபெருமானும் சித்தனும் நிறைய சனங்கள் பார்த்து கொண்டிருக்குது 20 நாழிகை. பின்பு சிவபெருமான் அங்குள்ளோர் அனைவரும் கேட்க, உன் குரு பன்னியை நினைத்த நெஞ்சையும் குறித்து பேசிய நாக்கையும் தொட்ட கையையும் பார்த்த கண்ணையும் காத்துக்கொள் காத்துக்கொள் என்று சொல்லி சொல்லி அவ்வுறுப்புக்கள் எல்லாம் தண்டம் செய்து தலையை வெட்டி விழுத்திவிட்டு மறைந்தருளினார். அப்ப பிறகு வாட்போர் செய்யணும் தானே 20 நாளிகை எல்லை வர நின்று செய்யிக்க அங்க மற்ற சனங்கள் எல்லாம் நிறைய பார்த்து கொண்டிருக்கணும் தானே. அவர்களுக்கு கேட்கிற அளவுக்கு அவர் என்ன சொல்றார்? உன் குருபன்னியை நினைத்து நெஞ்சையும் குறித்து பேசிய நாக்கையும். அப்ப உன்னுடைய அவர் தானே குரு, குருவின் மனைவியைத்தானே இவர் போய் தகாத வார்த்தைகள் கேட்டு கையை பிடிச்சிழுத்து, அப்போ ஒவ்வொரு உறுப்பையும் கை பிடிச்சது, கண்ணால பார்த்தது, வாயால சொன்னனா, ஒவ்வொரு உறுப்புகளையும் காத்துக்கொள் காத்துக்கொள் என்று சொல்லி எல்லா உறுப்புகளையும் தண்டம் செய்கிறார். வெட்டி தலையையும் வெட்டி போட்டு அவர் மறைஞ்சிட்டார். யாரு? சிவபெருமான், சோமசுந்தர கடவுள். போர்க்களத்தில் நின்றவர்களுள்ளே வாள்வித்தை பயிலும் மாணாக்கர்கள் ஆசிரியனை காணாது வீட்டிலே போய் தேடி அவன் மனைவியை நோக்கி ஆசிரியர் எங்கே என்று வினாவ அவள் கோயிலுக்கு போயினர் என்றாள். என்ற பொழுதே கோயிலுக்கு போன ஆசிரியன் திரும்பி வந்தான். அப்ப போர்க்களத்திலே அவர் எல்லாத்தையும் வெட்டி போரெல்லாம் முடிஞ்ச பிறகு அவர் மறைஞ்சிட்டார் தானே. மறைஞ்ச உடனே அங்கே ஆசிரியரை காணையில. அப்ப மற்ற மாணவர்கள் எல்லாம் வீட்டு ஆசிரியர்கிட்ட வீட்டை வந்து ஆசிரியர்கிட்ட மனைவிட்ட கேட்கினோம், எங்கே ஆசிரியர் என்று. அவ சொல்றா அவர் கோயிலுக்கு போயிட்டாருண்டு. அப்ப போட்டார் என்று சொல்ல அப்பொழுதே கோயிலுக்கு போன ஆசிரியன் திரும்பி வந்தான். இவ சொல்லிக்கொண்டு நிக்கேக்கு கோயிலுக்கு போன ஆசிரியர் திரும்பி வந்துட்டார். அவர்கள் அவனை பார்த்து, நீர் போர்க்களத்திலே சித்தனோடு போர் செய்து அவனுடைய அங்கங்களை வெட்டினீரே, பின்பு நாங்கள் அந்த போர்க்களம் எங்கும் உம்மை தேடி காணாது இங்கு வந்தோம் என்றார்கள். அப்ப இதெல்லாம் ஆசிரியருக்கு தெரியாது. அவர் கோயில்ல இருந்து வர இவியல் சொல்லி, நீங்க போர்க்களத்திலே அந்த சித்தனை வெட்டி எல்லாம் இதண்டுட்டீங்க, அப்புறம் உங்களை நாங்க தேடி பார்த்தோம், போர்க்களம் எங்கும் உங்களை காணையில, அதுதான் நாங்கள் இங்க வீட்டை வந்த நாங்கள் என்று அவர்கள் சொல்லினோம் அந்த சீடர்கள் மாணவர்கள். அது கேட்ட ஆசிரியன், நான் அங்கம் வெட்டினேன் அல்லே, நீங்கள் சொல்வதென்னை, என் போல் வந்து சித்தனை கொன்றவர் யார்? அது சோமசுந்தர கடவுளுடைய திருவிளையாடல் போலும் என்றான். அப்ப இவர் சொல்ற, நான் அவருடைய அங்கத்தை வெட்டவும் இல்லை, நீங்கள் சொல்றது என்ன எனக்கு ஒன்றும் புரியல, சித்தனை கொன்றவர் யார் என்று கேட்கிறார். என்ன போல வந்து சித்தனை கொண்டவர் யார்? அது சோமசுந்தர கடவுளுடைய திருவிளையாடல் போலும் என்று சொல்றார். மனைவியும் அவனை நோக்கி தன்னை சித்தன் பல நாளும் வந்து கேட்டதும் முதல் நாள் வந்து கையை பிடித்திழுத்ததும் தான் அவனை தள்ளிவிட்டு உள்ளே போய் கதவை பூட்டி கொண்டதிலிருந்து சொன்னாள். அப்ப மனைவியும் இவர் சொல்ல, இப்ப சித்தன் பல நாள் ஒவ்வொரு நாளும் கன நாளாத்தானே வாரார், வந்து கடைசியா முதல் நாள் இந்த போருக்கு முதல் நாள் தானே கையை பிடிச்செழுத்தா, அது மட்டும் அவ தனக்கு நடந்தது எல்லாத்தையும் சொல்றா. யாருக்கு?
கணவனுக்கு சொல்றா. தான் கதவை பூட்டி கொண்டு போய் எல்லாம் இரண்டாண்டு சொல்றா. அது கேட்ட மாணவர்கள் சித்தனை வாழ்வீரர் கொல்லும் பொழுது இவ்வம்மையார் சொல்லியபடியெல்லாம் சொல்லியே கொன்றார். அப்ப இவ சொல்றாதானே, அப்ப அதை கேட்டுக்கொண்டிருந்த அந்த மாணவர்கள் சொல்லினம் திருப்பி, எப்படி இந்த அம்மா சொன்னாவோ அது போலத்தான் சிவபெருமானும் ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லித்தான் அவரை கொன்றார் என்று சொல்லுறார்கள். இது மெய்மை என்றார்கள், இது உண்மைதான் என்றார்கள். ஆசிரியன் இது சோமசுந்தர கடவுளுடைய திருவிளையாட்டே என்று சொல்லிக்கொண்டு தன் மனைவியோடும் மாணாக்கர்களோடும் திருக்கோயிலை அடைந்து சோமசுந்தர கடவுளை வணங்கி, எம்பெருமானே, பிரம்மாவினாலும் அறியப்படாத உமது திருவிளையாடல் சிறிய ஏழையாகிய அடியேனே வினவினதே என்றார். அப்ப அவர் என்ன, இவர் மாணவர்கள் மனைவி எல்லாரையும் கூட்டிக் கொண்டு கோயிலுக்கு போய் என்ன சொல்றார் என்றா, சோமசுந்தர கடவுளை பிரம்மா விஷ்ணு அடிமுடி தேடி அவைகளாலே எங்க காணப்படையில தானே அவரை. அப்ப அவர்களாலே அறியப்படாத உமது திருவிளையாடலை எனக்கு ஏழையாகிய அடியேனுக்கு நீங்க காட்டியிருக்கிறீங்கள் என்று சொல்லி அவர்களை வணங்குறார் சோமசுந்தர கடவுளை. இந்த வில்வித்தையாள் ஆசிரியரும் வணங்கி மாணவர்கள் மனைவி எல்லாருமே வணங்கினோம். குலோத்துங்க பாண்டியனும் மதுரை நகரத்துள்ளோரும் சிவபெருமானுடைய திருவிளையாடலை நோக்கி கண்ணீர் வெள்ளத்தாழ்ந்து அவருடைய திருவடிகளை வணங்கி கீதம் பாடி ஆனந்த கூத்தாடி துதித்தார்கள். அப்ப இது நடந்ததை கேட்டு குலோத்துங்கன்ற தேசத்துலதானே இது நடக்குது, அவன் அரசாட்சியில். அப்ப அவனும் அங்க மதுரையில இருக்கிற மற்றவர்களும் சிவபெருமானுடைய திருவிளையாடல்களை கேட்டு இரண்டு அவர்களும் ஆனந்த கூத்தாடி கண்ணீர் வெள்ளத்து நனைகிறார்கள். குலோத்துங்க பாண்டியன் இவர் அடியவருக்கு எளியவர், பரதேசி காவலர் என்று சிவபெருமானுடைய திருவடிகளிலே வீழ்ந்து துதித்து வாளாசிரியனுடைய அவன் மனைவியாகிய மாணிக்க மாலியையும் யானை மீதேற்றி நகர்வலம் செய்வித்தான். அப்ப இவர் வந்து அடியவர்களுக்கு எளியவர், பரதேசி காவலர் என்று சிவபெருமானுடைய திருவடிகள்ல வீழ்ந்து துதித்து வாளாசிரியனையும் அவரது மனைவியையும் யானையில ஏத்தி நகர்வலம் செய்விக்கிறாரு இந்த குலோத்துங்க அரசன். பின்பு தன் புத்திரனாகிய அனந்தகுண பாண்டியனுக்கு முடிசூட்டி தன் அரசை அவனிடத்து ஒப்பித்தான். இதெல்லாம் நடந்ததுக்கு பிறகு குலோத்துங்க பாண்டியன் வந்து அனந்தகுண பாண்டியன் அவருடைய மகனுக்கு முடிசூட்டி தன்னுடைய அரசை அவரிடம் ஒப்படைக்கிறார். அப்படித்தானே வந்து கொண்டிருக்குது இப்ப வழி வழியாக.
குலோத்துங்க பாண்டியன் நித்த பொருள் இதுவென அனித்த பொருள் இதுவெனவும் அறிந்து அனித்த பொருளிலுள்ள பற்றை முற்றக் கடிந்து ஐம்பொறி வழி செல்லாது அருள் வழி சென்று தன்னை பந்தித்த மல சக்தியினின்று நீங்கி இராகு உமிழ்ந்த சந்திரன் போல விளங்கி சிவபெருமானுடைய திருவடி நிழலை பிரியாத பேரின்பமாகிய பரகதியை அடைந்தான். அப்ப குலோத்துங்க பாண்டியன் எது நித்த பொருள் எது அனித்தியம்? நித்தமெண்டா நிலையான பொருள், அனித்தியம் என்றா நிலையற்றது. அந்த பற்ற அனித்திய பற்றுள்ள அனித்திய பொருளில் உள்ள பற்ற முற்றாக விட்டு ஐம்பொறிகள் வழி செல்லாத, நாங்கள் எல்லாம் ஐம்பொறிகள் வழி சென்று கொண்டிருக்கிறோம், அதன் வழி செல்லாது அருள் வழி சென்று தன்னை பந்தித்த மலத்தால தானே நாங்கள் எல்லாம் சைவ சித்தாந்தத்துல படிக்கிறோம் தானே. அப்ப மலத்திலை நின்று வீங்கி அவனை குலோத்துங்க பாண்டியனை பற்றியுள்ள மலத்திலை நின்று நீங்கி ராகு உமிழ்ந்த சந்திரனை போல விளங்கி சிவபெருமானுடைய திருவடி நிழலை பிரியாத பேரின்பமாகிய பரகதியை அடைந்தான். அப்ப இந்த குலோத்துங்க பாண்டியனும் சிவனின்ற பரகதியை பேரின்பமாகிய பரகதியை அடைந்தார் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் 27வது படலம், அங்கம் வெட்டின படலம். அடுத்தது நாகமெய்த படலம். அதை நாங்கள் பிறகு அடுத்த இதுகளை பார்க்கலாம். எல்லோருக்கும் நன்றி.